அது இன்றைக்கு மக்களால் நேசிக்கப்படுகிற எல்லோரும் புதிய வரவாக வர வேண்டும் என்ற தான் தமிழக வெற்றி கழகம் தலைவர் இன்றைக்கு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு பல்வேறு பணிகளை ஆற்றி வருகிறார் அவருடைய பணிகளை பொறுத்தவரையிலும்

இந்த ஊருக்கு போகிறவங்க நிறைய மேரேஜஸ் இருக்குது ஒரு நாற்பது ஐம்பது மேரேஜ் இருக்குது ரொம்ப க்ளோஸ் சர்க்கிளில் அட்டன் பண்ணிவிட்டு வருவேன் வந்ததுக்கு பிறகு அவருடைய கலந்து பேசி என்ன என்ன முடிவுகளை மேற்கொள்ளலாம் என்பது அவரோட கருத்து அறிந்து நான் சொல்லுவேன் மக்கள் சந்திப்பு ஈரோட்டை எப்போ நடத்த திட்டமிட்டிருக்கிறீங்க சார் அவருடைய அவர் கலந்து பேசி அதற்கு பிறகு அவருடைய ஒப்புதல் பெற்றால் தானே அதை நடத்த முடியும் கட்சியுடைய கட்டமைப்பை வலுப்படுத்த உங்களுடைய திட்டமிடல் என்ன இருக்கும் என்ன ஆலோசனை சொல்லியிருக்கீங்க சார் ஏன்னா தலைமை ஒரு பொதுவாக எப்படி நான் இதுவரைக்கும் செயல்பட்டிருக்கேன்னு உங்களுக்கு தெரியும் எந்த முறையில் எந்த நிலையில் நின்று நான் பாடுபடுவேன் என்பதை நீங்கள் அறிவீர்கள் அதே அந்த நிலையில் நின்று ஆட்சி மாற்றத்தை உருவாக்கி அவருடைய தலைமையில் இந்த தமிழகம் வெற்றி நடை போடுவதற்கு அயராது